Hi friends, welcome to T N E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது சிபில் ஸ்கோர்னா என்ன மற்றும் சிபில் ஸ்கோர் குறையாம எப்படி பார்த்துக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக லோன் அப்ளை பண்ணக்கூடிய நிறைய பேருக்கு லோன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான மேக்ஸிமம் ரீசன் இந்த சிபில் ஸ்கோராக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட்டு இந்த சிபில் ஸ்கோர்னா என்னன்னு பார்க்கலாம். சிபில் என்பது Credit Information Bureau India Limited என்ற அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்பு என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க வாங்கக்கூடிய அனைத்து விதமான லோனுக்கும் எப்படி ரீபேமெண்ட் பண்றீங்க, செக் பவுன்ஸ் ஆகியிருக்கா ஆர் லோனை ஃபோர் க்ளோஸ் பண்றீங்களா என்றதெல்லாம் வச்சு ஒரு ஸ்கோர் கொடுப்பாங்க. அதுதான் சிபில் ஸ்கோர். இந்த சிபில் ஸ்கோர் முந்நூறுல ஆரம்பிச்சு தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்கும். இதுல மொத்தம் நாலு கேட்டகரிஸ் இருக்கு. முந்நூறு டு ஐநூத்தி ஐம்பது புவர், ஐநூற்றி ஐம்பது டு அறுநூற்றி ஐம்பது ஆவரேஜ், அறுநூற்றி ஐம்பது டு எழுநூற்றி ஐம்பது குட்டு, எழுநூற்றி ஐம்பது டு தொள்ளாயிரம் எக்ஸலண்ட். இதில் உங்கள் ஸ்கோர் குட் அண்டு எக்ஸலண்ட்டாக இருந்தால் மேக்ஸிமம் லோன் அப்ரூவல் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு சிபில் ஸ்கோர்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும். நெக்ஸ்ட்டு சிபில் ஸ்கோரை எப்படி குறையாமல் பார்த்துக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் லோன் வாங்கும்போது அப்ளிகேஷனில் போடக்கூடிய கையெழுத்தும் ஆல்ரெடி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிற கையெழுத்தும் சேமாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் மிஸ்மேட்சாக இருந்தால் இஎம்ஐ எடுக்கும்போது செக் பவுன்ஸ் ஆகும். அதனால தான் நிறைய பேருக்கு சிபில் ஸ்கோர் குறையும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது லோன் எடுக்கும்போது ஜாமீன் போட்டிருந்தீங்கன்னா அவங்க லோன் கட்டலைனாலும் சிபில் குறையும். அடுத்தது உங்களுக்கு இஎம்ஐ எடுக்கக்கூடிய அஞ்சு நாள் முன்னாடியே உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் சிபில் ஸ்கோர் குறையாமல் பார்த்துக்கலாம். சிபில் ஸ்கோர் ஆல்ரெடி குறைவாக இருந்துச்சுன்னா அதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.